Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சத்தான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு நல்ல கனமான கடாய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் நூறு கிராம் அளவுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்க்கிறேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேர்க்கடலையை ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் தோலை நீக்கி எடுத்துக்கலாம். இல்லை தோலோட கூட நீங்கள் சட்னி அரைச்சிக்கலாங்க. இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நாலு வரமிளகாய் சட்னிக்கு தேவைக்கேற்ப மிளகாய், ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதம் இருக்க எண்ணெயில் சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள். இது தாளிப்பு கலவை மற்றொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வேர்க்கடலை ஆறனதும் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். மிளகாய் பூண்டு சேர்த்துருக்கேன். கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரை சட்னியை அரைச்சிட்டு வந்து தாளிப்பு கலவை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதோட தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ சட்னி பார்த்தீங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்கும். கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், தண்ணீர் சாதத்துக்கெல்லாம் துவையல் மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாங்க. தாளிக்காமல் ரொம்ப ருசியாக இருக்கும். தண்ணி மிக்ஸ் பண்ணி டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க. இந்த சட்னி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், மெதுவடைக்கெல்லாம், பொங்கல், இது எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சத்தான சுவையான வேர்க்கடலை சட்னி நீங்களும் இதே முறையில் இதே அளவோட செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.